சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். UMAIORUBHAGAN யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஆதரவை என்றும் நாடும் உங்கள் லட்சுமி. நம்ம சைவ சித்தாந்தம் அப்படிங்கிற தலைப்பின் கீழே சைவ சித்தாந்த கருத்துக்களை அடுத்தடுத்த வீடியோக்குள்ள பார்த்துட்டே வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு தூல சித்து, அதிசூக்கும சித்து, அசித்து அப்படின்னு சொல்றோமே, அதுக்கெல்லாம் என்ன பொருள், அது யாரை குறிக்குது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல்ல நம்ம அதிசூக்கும சித்து அப்படின்னா யாரு அப்படிங்கிறத பார்க்க போறோம். முதல்ல சூக்குமம் அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா நுண்மையானது அப்படின்னு அர்த்தம். சூக்குமமான அந்த பொருள் வந்து நம்மளுடைய கண்ணுக்கு தெரியுமா அப்படின்னா கண்ணுக்கு தெரியாது. நுண்மையானது, கண்ணுக்கு புலப்படாதது அப்படின்னு அர்த்தம். அப்புறம் சூக்கும சித்து, சித்துனா என்னதுன்னா அறிவு அப்படின்னு அர்த்தம். சித்தர்கள்னு சொல்றோம் இல்லையா, அந்த வந்து அந்த அறிவு உடையவர்கள் அவங்களதான் சித்தர்கள்னு சொல்றோம். அப்படி சித்து அப்படின்னா அறிவு அப்படிங்கிறத குறிக்குது. அப்போ இதுல அதிசூக்குமம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா சூக்குமத்தை விட இன்னும் அதிகமானது, மிக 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 நுண்மையானது அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த மிக மிக நுண்மையானது, நுட்பமானது, நம்மோட கண்ணுக்கு புலப்படாதது, சரியா சொன்னீங்கங்க, நம்மோட சிவபெருமான் தான். அவர் தான் யாரு? அதி சூக்கும சித்து. ஆஹ் சிவபெருமானை கூட்டிட்டு வாங்க, சிவபெருமான் இருந்தா அவரை நான் என் கண்ணால பார்க்கணும் சொல்றாங்க இல்லையா? நாங்கெல்லாம் சாமி கும்பிட மாட்டோம் அப்படின்னு கொடி பிடிக்கிறவங்க என்ன சொல்றாங்க? அவரை கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வந்து காட்ட சொல்றாங்க. சூக்குமமா இருக்க பொருளையே நம்ம கண்ணால நம்மளால பார்க்க முடியாது. சிவபெருமான் யாரு? அதுலயும் மிக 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 நுண்மையான அதிசூக்கும சித்து அவர்தான் நம்மோட சிவபெருமான். அவருக்கு வந்து பேரறிவு உண்டு, பேராற்றல் உண்டு. அப்படிப்பட்டவர் தான் அதிசூக்கும சித்தான சிவபெருமான். அப்ப கண்ணால பார்க்க முடியாதாங்க. அப்ப அவர் அதிசூக்குமம்னா எப்படி தெரியும் அப்படின்னா ஞானிகள்லாம் உணர்ந்து சொல்லியிருக்காங்கங்க. நமக்கு தெரியாத விஷயங்கள் ஞானிகள் பெரியோர்கள்லாம் தெரி அவங்களுக்கெல்லாம் தெரியும் பாத்தீங்களா? அவங்களால உணர்ந்து சொல்லப்பட்டதுதான் அந்த அதிசூக்கும சித்து நம்மோட சிவனார். சரி, அடுத்தது தூல சித்து. தூல சித்து அப்படின்னா யாருன்னா நம்ம தாங்க, நம்ம தான் தூல சித்து. தூலம்னா பருமையானது, சூக்குமம்னா நுண்மைன்னு பார்த்தோம்னா அப்படி தூலம் அப்படின்னா என்னன்னா பருமை அப்படின்னு அர்த்தம். பருமைனா நம்மோட கண்ணுக்கு தெரியும். ஒருத்தங்க ஏத்தாப்புல வர்றாங்க அப்படின்னா நம்ம கண்ணுக்கு தெரியுதாங்க இல்லையா? அவங்க அப்படி பருமையானது அவங்க தான் தூல சித்து. நம்ம மனுஷங்க தான் தூல சித்து. சித்துனா அப்ப அறிவுன்னு இருக்கே சொன்னீங்களே முன்னாடி, அப்ப சிவபெருமானும் நம்மளும் அறிவுதானா அப்படின்னா ஆமாங்க, அவர் பேரறிவு, நம்ம சிற்றறிவு. நமக்கு எப்படிப்பட்ட அறிவு? தூல சித்தாகிய நமக்கு எப்படிப்பட்ட அறிவுனா அறிவிக்க அறியும் உயிர். சொல்லி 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 கொடுத்தாதான் நமக்கு வந்து புரியும். ஆனா சிவபெருமானுக்கு அப்படி இல்லை, பேரறிவு. அவருக்கு யாராவது எந்த விஷயத்தையுமே சொல்லி கொடுக்கணுமா? தேவையில்லைங்க, அவருக்கு எல்லா விஷயமுமே தெரியும். அப்போ சித்து அப்படின்னு வந்திருக்கிறதுனால ரெண்டு பேரும் ஒண்ணு அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. அவர் வந்து பேரறிவானவர், நம்ம வந்து ரொம்ப சிற்றறிவுங்க. அப்போ அதிசூக்கும சித்துனா யாருன்னா சிவபெருமான், தூல சித்துனா யாருன்னா பருமையான கண்ணுக்கு புலனாகக்கூடிய நம்ம தூலமாகிய உயிர்கள். உயிர் வந்து எப்படி இருக்கு அப்படின்னா கருவி கரணங்களோடு இணைந்து இப்படி கண்ணுக்கு தெரியுத மாதிரி தூலமா பருமையா இருக்கு. சரியா? அதுதான் தூல சித்து. அடுத்தது அசித்து அப்படின்னமே அது யாரு அப்படின்னா ஆணவம் கண்மம் மாயை இருக்கு பாத்தீங்களாங்க. அதாவது பாசத்தின் வகைகள் மூன்று. அது என்னன்னா ஆணவம் கண்மம் மாயை, இதுதான் அசித்து. அசித்துனா சித்துனா அறிவு, அசித்துனா அறிவே கிடையாது அப்படின்னு அர்த்தம். ஆணவம் வந்து நம்மகிட்ட வந்து கூடி நின்னு நம்மள சிவபெருமான் கிட்ட போக முடியாம தடுக்குது அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அது பெரிய தப்பு. ஏன்? ஆணவம் வந்து நம்மளோட கூடி இருக்காது. ஒரு சேர் அங்க இருக்கு அப்படின்னா அந்த சேரை நம்ம தான் நம்ம கிட்ட இழுத்து போட்டு உட்கார முடியும். சேர் தன்னால நம்ம கிட்ட பறந்து வந்து உட்காருமா? உட்காராது பாத்தீங்களா? அந்த மாதிரி அந்த ஆணவம் எப்படிப்பட்டதுன்னு பாத்தீங்கன்னா ஜட பொருள், அதுக்கு வந்து அறிவே கிடையாது. நம்ம தான் என்ன பண்றோம், அந்த ஆணவத்தோடு கூடி நின்று சிவபெருமான் கிட்ட போகாம ஆணவத்தோட நிக்கிறோம். சரியா? அப்போ ஆணவம்னா என்னது அப்படின்னா நான் தான் செஞ்சேன், நான் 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 சொல்றோம் இல்லையா, அதுதான் ஆணவம். கண்மம்னா நம்ம செய்யக்கூடிய ஒரு நல்லது செய்யறோம், கெட்டது செய்யறோம், நல்வினை தீவினை, இதுதான் வந்து கண்ம வினை பயன் என்னதுன்னா ஆஹ் பாவம் புண்ணியம். அடுத்தது மாயை அப்படின்னா எல்லாமே நம்ம கண்ணால பார்க்கக்கூடியது எல்லாமே மாயை தான். அதிசூக்கும சித்தாக விளங்கக்கூடிய அந்த சிவபெருமான் மட்டும்தான் மெய்ப்பொருள். மித்த எல்லாமே வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா பொய்ப்பொருள் தாங்க. அப்போ ஆஹ் அதிசூக்கும சித்து அப்படின்னா பதி கடவுள் இருக்காரா, அவர் மட்டும்தான் அதிசூக்கும சித்து, அவரு ஒருவரே. அடுத்தது சூக்கும சித்து அப்படின்னா ஆஹ் பருமையான சித்து யாரு? நம்ம இருக்கோமா உயிர். இந்த உயிர்கள் வந்து எண்ணற்றவை. எண்ணற்றவைன்னா ஒருத்தர்கிட்ட நிறைய உயிர் இருக்காங்க அப்படின்னா அப்படி கிடையாது. என்கிட்ட ஒரு உயிர் இருக்கு, உங்ககிட்ட ஒரு உயிர் இருக்கு. இந்த உலகத்துல எத்தனை விதமான படைப்புகள் இருக்கு, அப்போ அத்தனை விதமான உயிர்கள் இருக்கு. அப்போ உயிர்கள் எண்ணற்றவை, அதுதான் பசு. அடுத்தது அசித்து அப்படின்னா பாசத்தோட மூன்று வகை, ஆணவம், கண்மம், மாயை. சரியா? இப்போ நம்ம வந்து அதிசூக்கும சித்துனா யாரு, தூல சித்துனா யாரு, அசித்து அப்படின்னா யாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த அதிசூக்கும சித்தாகிய நம்மோட சிவபெருமானை வணங்கி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். அடுத்தடுத்த வீடியோக்களில் சைவ சித்தாந்த கருத்துக்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.